ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் கேட்டால் அளவியல் சம்ம எவ்வளோ ஈஸியாக பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்கன்னா இந்த பூங்காவோட பரவ சுற்றளவு தான் நம்ம கேட்டிருக்காங்க. இந்த பூங்கா சுற்றி ரெண்டு மீட்டரில் நமக்கு ஒரு பாதை அமைச்சிருக்காங்க. அந்த பாதையோட பரப்பளவு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? இரநூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இந்த பாதையோட லென்த் ரெண்டு ஒவ்வொரு சைடும் ரெண்டு ரெண்டு மீட்டர் இருக்குது. அப்போ இந்த லென்த்தும் ரெண்டு மீட்டர் தான் இருக்கும், இந்த லென்த்தும் ரெண்டு மீட்டர் தான் இருக்கும். இதே மாதிரி இந்த நாலு முக்குலையும் பாருங்கள், நாலு முக்குலையும் பார்த்தீங்கன்னா நாலு குட்டியாக சதுரம் கிடச்சிருமா? இப்போ இந்த நாலு குட்டி சதுரத்தோட பரப்பளவு என்னது? இதோட பரப்பளவு பரப்பளவு வந்து என்னது? நாலு மீட்டர். ஏன்னா ரெண்டு ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டுனா ஏ ஸ்கொயர்னா ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் நாலு மீட்ரு. அப்போ இதே மாதிரி இதுவும் நாலு மீட்ரு, இதுவும் நாலு, இதுவும் நாலு. அப்போ இந்த நாலு குட்டி பரப்போட மொத்த பரப்பளவு பதினாறு மீட்டர் இருக்குமா? அப்போ இந்த பதினா இரநூத்தி எண்பத்துலேருந்து இந்த பதினாறை கழிச்சிங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இப்போ இந்த ஒரு செவ்வகம் இருக்குது, இன்னொரு செவ்வகம் இருக்குது, இன்னொரு செவ்வகம் இருக்குது, இன்னொரு செவ்வகம் இருக்குது. இப்போ இந்த நாலு செவ்வகத்தோட பரப்பளவு மொத்தமாக இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஏன்னா அந்த நாலு குட்டி சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சி இந்த மொத்த பரப்பளவு வந்து கழிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு செவ்வகமுமே ஈக்குவலாக தான் இருக்குது. அப்புறம் இதை நாலால் வகுத்துட்டிங்கன்னா இந்த ஒரு செவ்வகத்தோட பரப்பளவு கிடச்சிரும். நாலால் வகுங்க, ஆறு எட்டு என்னாங்க முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு. இப்போ இந்த ஒரு செவ்வகத்தோட பரப்பளவு அறுபத்தி எட்டு மீட்டர் நமக்கு கிடச்சிட்டு. இப்போ இந்த ஒரு செவ்வகத்தோட அறுபத்தி எட்டு மீட்டர்னா இப்போ இதுலேருந்து இந்த லென்த்து கண்டுபிடிச்சிடலாமா? இந்த லென்த்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுற்றளவு ஈஸியாக நாலால் பெருக்கி போட்டுடலாம். இப்போ இந்த லென்த்து கண்டுபிடிக்கணும், இது பர இதோட பரப்பளவு வந்து உங்களுக்கு அறுபத்தி எட்டு. இந்த அதோட அகலம் வந்து என்னது? ரெண்டு கொடுத்துருக்காங்க. நீளம் தெரியாது, அப்போ எள்ளு தெரியாது. அப்போ எள்ளுனா இந்த ரெண்டு ரெண்டை கொண்டு கூடி அறுபத்தெட்டை வகுத்துட்டிங்கன்னா எள்ளு கிடச்சிரும் முப்பத்தி நாலு. இப்போ இந்த முப்பத்தி நாலுங்கிறது இதோட நீளம் கிடச்சிருச்சு. அப்போ இந்த இந்த பூங்காவோட இந்த சதுரத்தோட இந்த ஒரு சைடு நீளம் பக்கம் முப்பத்தாறு கிடச்சிட்டு. அப்போ இதோட சுற்றளவு என்னது? ஃபோர் ஏ. ஃபோர் ஏனா முப்பத்தி நாலு, நாலு பெருக்கள் முப்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஆறு மீட்டர். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி அளவியல் நோட்ஸும் கேட்டிருந்தாங்க. பதினே பதினஞ்சு மீட்டர் பதினேழு சென்டிமீட்டர் நீளமும் ஒம்பது மீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் அகலம் கொடுத்து எத்தனை சதுரக்கல் பதிக்கலாம்னு கொடுத்துருந்தாங்க. அந்த சம்மை நம்ம எளிமையாக போட்டிருக்கோம். அந்த அதுக்குள்ள வீடியோ வந்து நான் கீழே போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த சமயம் எப்படி செய்யணும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.